தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குண்டான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு சீக்கிரம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய நேயர்கள் வந்து வரக்கூடிய புத்தாண்டுலையாவது நமக்கு நன்மைகள் நடக்காதா, வாழ்க்கை மாறாதா, கடன் அடையாதா, கல்யாணம் நடக்காதா, சொந்த வீடு கட்ட மாட்டோமா அப்படின்னு பல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத வச்சுருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் முன்கூட்டியே இதெல்லாம் நாம் எடுத்து சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு சீக்கிரம் இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை பிறக்குது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி புத ஆதிக்கத்தில், புத்திகாரகனோட ஆதிக்கத்தில் இந்த வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த ஆண்டு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வருட கிரகங்களோட நகர்வுகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சியாக இந்த வருடத்தில் சனி பயிற்சி தான் வருது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு குருவோட வீட்டுக்கு போகிறாரு. அதோட குரு பகவான் ரிஷபராசியில் இருந்துக்கிட்டு மே பதினாலாம் தேதி மிதனராசிக்கு புதனோட வீட்டுக்கு போகிறாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி நடக்குது. இதில் விஷப்பாம்பாக இருக்கக்கூடிய ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கு மே பதினெட்டில் மாறுது. அதே நாளில் விஷமற்ற பாம்பு கேது கன்னிராசியிலேருந்து சிம்மராசிக்கு மாறப்போகுது. இந்த கிரகங்களோட மாற்றம், இதோட பார்வை, இதோட பலாபலன்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புத்தாண்டை பார்த்து பயப்படப்படக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்கள் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தாண்டில் வந்து உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்க போகுது. அதனால் பல மேச ராசிக்காரர்கள் போச்சுரா ஏழரை சனி வந்துருச்சு, இனிமேல் ஏழரை வருஷம் நம்ம பொழப்பு அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு விதமான பயத்தோடு தான் இந்த புத்தாண்டுக்குள்ளேயே வருவீங்க. சனிப்பெயர்ச்சி எப்போ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி வருது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு. ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, அதாவது தொழிற்ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி. அவர் பன்னெண்டாவது வீட்டுக்கு வரார் அப்படின்னா ஏழரை சனி ஆரம்பிக்குது, அதாவது விரய சனி அப்படிங்கிறது தொடங்க போகுது. அப்போ பத்துக்கு அதிபதி பதினொன்றுக்கு அதிபதி தான் பன்னெண்டுக்கு வரார். அப்படிங்கிறப்ப தொழில் ரீதியாக நல்ல வருமானத்தை கொடுத்துட்டு அதுக்குண்டான செலவை தான் சனி கொடுப்பார். அதனால் ஏழரை சனி உங்களை வாட்டும் அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஏழரை சனிக்கு உண்டான ஆதிபந்தம் அப்படிங்கிறது தொடரும். வெட்டி செலவுகள், விரைய செலவுகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். ஆனால் அதுக்குண்டான காசு பணம் கொடுத்துருவார். பத்து ரூபா நீங்கள் யார்ட்டையும் போய் கடன் வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. சம்பாதிச்சோம் செலவு பண்ணோம் அப்படிங்கிற ரீதியில் இருக்கும். அப்போ நம்ம முக்கியமான செலவுகள் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் நாம் பிளான் பண்ணிக்கணும். ஒரு மண் வாங்குகிறேன், ஒரு மனை வாங்குகிறேன், ஒரு வீடு கட்டுறேன், இல்லை ஒரு திருமணம் செய்கிறேன், இந்த மாதிரியான நம்மளோட வாழ்க்கையோட குறிக்கோள்கள், லட்சியங்கள் எது எதுக்கெல்லாம் செலவாகுமோ அதை எல்லாத்தையுமே திட்டம் போட்டு நாம் செலவு பண்ணிக்கணும். வரக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறத சுபவிரய செலவுகளாக நாம் பண்ணிட்டோம் அப்படின்னா அபவிரய செலவுகள், மருத்துவ செலவுகள், தொழில் ரீதியான நட்டங்கள் இது எல்லாமே நமக்கு வராது. அதனால் இது இதை பற்றி நீங்கள் பெருசாக பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இதே காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வருடம் தொடங்கும் போது லாபஸ்தானத்தில் தான் சனி பகவான் இருக்கார். அதனால் நிறைய வருமானம் அப்படிங்கிறத கொடுப்பார். இப்போ நவம்பர் மாதத்தில் அவர் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதி பயணத்தை ஆரம்பிச்சிருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்போ ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய காசு பணத்தை கொடுப்பார். குருவும் பார்த்தீங்கன்னா இப்போ தனஸ்தானத்தில் தான் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய காசு பணம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அதை எதுலையாவது ஒரு முதலீடாக்கி வச்சுக்கணும். ஏதாவது ஒரு மண் வாங்குகிறோம், மனம் வாங்குகிறோம், ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு நகை நட்டு வாங்குகிறோம் அப்படின்னா நாளைக்கு விரயசனி காலகட்டத்தில் யார்கிட்டையும் போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நகை இருக்குது, ஏதோ ஒரு பேங்கில் கொண்டு வச்சு செலவு பண்ணிக்கலாம், போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திட்டம் போட்டுக்கலாம், பயப்பட வேண்டியது இல்லை. அது மாதிரி இந்த விரயசனி அப்படிங்கிறத நாம் ரெண்டாக மூணாக பிரிச்சுக்கலாம். முப்பது வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கு முதல் சுற்று, முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ரெண்டாவது சுற்று, அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மூன்றாவது சுற்று. இதில் பெரும்பகுதி ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் சுற்று பொங்கு சனியாக வரக்கூடியவர்கள் தான். முப்பது வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி அவங்க வந்து பெற்றோர்களோட கட்டுப்பாட்டில் தான் இருப்பீங்க. இல்லை இப்போ தான் திருமணம் நடந்து குடும்பஸ்தனாகி புள்ள குட்டியோடு இருப்பீங்க. அது ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. அப்படிங்கிறதால வந்தால் விரைய செலவு வரும். திருமணங்கிறது விரைய செலவு, குழந்தை பேருங்கிறது விரைய செலவு, இது எல்லாமே சுப செலவுங்கிறதால முப்பது வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டலாம். ஏழரை சனி காலகட்டத்தில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு அமையும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செஞ்சிடலாம். கெடுபலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வயது முதிர்ந்த தந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நாம் கவனமாக அவங்கள பார்த்துக்கணும். சரியான மருத்துவங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கணும். அது கொஞ்சம் கவனமாக அதில் இருந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி இதே காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வருடத்தோட தொடக்கத்தில் குரு தனஸ்தானத்தில் தான் இருக்கார். மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அஞ்சு மாதம் கிட்டத்தட்ட அரை வருஷம் தனஸ்தானத்தில் தான் குரு இருப்பாருங்கிறதால கவலைப்பட வேண்டியதில்லை. காசு பணம் அப்படிங்கிறதுக்கு பஞ்சம் இருக்காது. மே மாதத்துக்கு பிறகு குரு வந்து மூன்றாவது வீட்டுக்கு போயிடுறார் மிதுன ராசிக்கு. மூன்றாவது வீடு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் குரு யாருன்னா ஒன்பதாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் அதிபதி. பன்னெண்டுக்கு அதிபதி மறையிறார் அப்படிங்கிறது சந்தோஷம்தான், பரவாயில்ல, நமக்கு தண்ட செலவு வராது. அதனால் சனியும் தண்ட செலவு கொடுக்குறாரு, குருவும் தண்ட செலவு கொடுக்குறாருனா தான் நீங்கள் பயப்படணும். இப்போ குரு கொடுக்க மாட்டார் பயிற்சி ஆகி போனால் கூட. அதே நேரத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எங்கே விழுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மீ மூணு வீட்லேயும் விழுவோம். ஏழாவது வீட்டில் விழுகும்போது கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும், நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இது எல்லாமே ஒரு அற்புதமான யோக பலன்கள். மேசராசிக்காரர்கள் திருமணமாகாதவர்கள் மே மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும். அதை கண்கூடாக பார்க்கலாம். விரய சனி வேறு வருது, திருமண விரய செலவுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டில் வரன் தேரக்கூடிய மேசராசிக்காரர்கள் ஆணோ பெண்ணோ நல்ல வரன் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதில் முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனியாக சனி வந்தாலும் சனியோட பார்வையிலேருந்து நீங்கள் விலகிடுறீங்க. அது ஒரு நல்ல அமைப்பு தான். சனி பார்வையிலேருந்து நீங்கள் விலகி போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதோட குரு பார்வை ஒம்போதில் இருக்கும். தந்தையார் வழி சொத்துகள் உங்களோட கைக்கு வரும். பதினொன்றில் குரு பார்வை இருக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பார்வை பத்து ரூபா காசு பணம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கொடுக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த கிரக பயிற்சியில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் ராகு இருக்கார், ஆறாவது வீட்டில் கேது இருக்கார். இப்போ இந்த ராகு கேதுக்கள் வந்து சர்ப்ப கிரகங்கள் மட்டும்தான் பின்னோக்கி பயணம் செய்யும். மீனத்தில் இருக்கிற ராகு கும்பத்துக்கு மே பதினெட்டு போயிடுறார். கும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு லாபஸ்தானம். ராகு லாபஸ்தானத்துக்கு போகிறார் அப்படின்னா இது வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பு, எதிர்பாராத வருமானம் அப்படின்னு சொல்கிறது. ராகு கொடுத்தார் அப்படின்னா குருட்டுத்தனமாக கொடுப்பார். ஒரு புதையல் யோகம், ஒரு லாட்ரி யோகம், இந்த மாதிரி உழைக்காமல் வரக்கூடிய காசு அப்படிங்கிறது, எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா வரும். என்றைக்கோ ஒரு சொத்து வாங்கி போட்டுருந்துருப்பீங்க, அது இன்றைக்கி பல மடங்கு விலை உயர்ந்து விற்கும், நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். பரவாயில்ல, ஒரு பத்து லட்ச ரூபா தான் போகும்னு நினச்சேன், இன்றைக்கி அது என்னடான்னா இருபது லட்சம் போகுது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மடங்கு லாபம் அப்படிங்கிறத எதை தொட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிடாத செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதுமாரி சிம்மராசிக்கு கேது வரார். சிம்மராசி ராசிக்கு அஞ்சாவது வீடு, அஞ்சுன்னா பூர்வ புண்ணியஸ்தானம். கேது வந்து ஞானகாரகன் அப்படிங்கிறதால உங்களோட பிள்ளைகள் இந்த காலகட்டத்தில் அறிவில் சிறந்து விளங்குவார்கள். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் பிறந்தது அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு குழந்தை பேர் இந்த காலகட்டத்தில் உருவாச்சு அப்படின்னா அந்த பிள்ளைகள் பெரிய கல்விமான்களாக இருப்பாங்க. பெரிய அளவில் ஒரு அதிகார பதவியில் உட்காரக்கூடிய ஜாதகமாக உங்களுக்கு அமையும். இப்படி பல நன்மைகள் அப்படிங்கிறது இந்த புத்தாண்டில் இருக்குது. அப்படிங்கிறதால வெறுமனே ஏழரை சனி அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. சனி உங்களோட ராசி அதிபதி செவ்வாய்க்கு பக கிரகம்தான். அவரே விரய சனியாக வரார். விரய செலவுகள் இருக்க தான் செய்யும். பத்து ரூபா கடன் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு இருக்கணும். அதனால் நம்மளா ஒரு கடனை உருவாக்கி வச்சுக்கணும். ஏதோ ஒரு வீடு கட்டுறேன்னு ஒரு லோன் போட்டுக்கிறது, இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் கடனை உருவாக்கி வச்சுக்கிங்க. ஒரு பொருளாக வாங்குங்க, ஒரு முதலீடாக போட்டுங்க. மற்றபடி இந்த புத்தாண்டை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனி உங்களுக்கு கெடுக்கும் அப்படின்னு சொல்கிறது இருபது பர்சன்டேஜ் அப்படின்னா கொடுக்கும்னு சொல்கிறது எண்பது பர்சன்டேஜ். அதனால் எதை பற்றியும் பயப்பட வேணாம். உங்களோட வாழ்க்கையோட அத்தனை அம்சங்கள்லையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு இருக்க போது. தினமும் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். அதுமாரி சனிக்கிழமையில அனுமன் வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். சனி பகவானுக்கு எள் விளக்கு போட்டுட்டு ஏழைபாளைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு நீங்கள் சாதிக்க போகிற ஆண்டாக இருக்கும்.